காங்கிரஸ் திமுகவின் சாதனைகளை கூறி வாக்குகளை சேகரித்த கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற காங்கிரஸ் வேட்பாளர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அதன சுற்று வட்டார பகுதிகளான சந்தூர், வெப்பாலம்பட்டி, புளியம்பட்டி, கரடியூர், செல்லம்பட்டி, அகரம் ஆகிய பகுதிகளில் கிருஷ்ணகிரி காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் கோபிநாத் வாக்கு சேகரித்தார். வாகனத்தில் இருந்தபடி பொதுமக்களை வணங்கி வாக்குகளை சேகரித்தார். மாலை போச்சம்பள்ளி நான்கு வழிச்சாலையில் பொது மக்களிடையே பேசும்போது தனது பெயரை கூறி அறிமுகப்படுத்திக் கொண்டு பின்னர் திமுகவின் சாதனைகளை விளக்கி கை சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு வாக்குகளை சேகரித்தார். போச்சம்பள்ளியில் கோபிநாத் பேசியபோது, மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றியுள்ளேன். இரண்டு வார்த்தைகளை மட்டும் பேசட்டுமா என பொதுமக்களை பார்த்து கேட்டபோது, ஒரு ஒரு வார்த்தை பேசினால் போதும் என கூட்டத்தில் ஒருவர் தெரிவித்தார். இலவச பேருந்து வசதி தமிழக முதல்வர் அளித்துள்ளார். காசு கொடுக்காமல் பெண்கள் பேருந்து இருக்கையில் உட்கார்ந்து கொண்டு செல்கிறீர்கள். காசு கொடுத்துவிட்டு ஆண்கள் நின்று கொண்டு செல்கின்றனர். மகளிர் உரிமைத்தொகை சில பெண்களுக்கு தமிழக முதலமைச்சர் வழங்கி வருகிறார். தேர்தல் முடிந்த பிறகு நூறு சதவீதம் பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் வழங்கப்படும் என உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். மாநில அரசு மகளிர் உரிமைத்தொகை மாதந்தோறும் ஆயிரம் வழங்குவது போல் மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி பெற்றால் வருடம் தோறும் பெண்களுக்கு ஒரு லட்சம் அளிக்கவுள்ளது என தெரிவித்தார். அப்போது அனைத்து கூட்டணி கட்சித் தலைவர்கள் போச்சம்பள்ளி திமுக ஒன்றிய செயலாளர் சாந்தமூர்த்தி, காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த முன்னாள் மாவட்ட தலைவர் சுப்பிரமணி மனோகரன், சிவலிங்கம் கணேசன், கார்த்திக் முனுசாமி உள்ளிட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
போச்சம்பள்ளி சகோதர சகோதரர்களே, உங்களுக்கு அனைவருக்கும் என்னோட பணிவார்ந்த மாலை வணக்கம். சிறப்பான ஒரு மீட்டிங் ஏற்பாடு கொடுத்திருக்கார் நம்ம அண்ணன் சாந்தமூர்த்தி அவர்கள். ஸ்பெஷலாக நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, நான் ஓசூர்லேருந்து வருகிறேன். என் பேர் கோபிநாத். நம்ம டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் அண்ணன் நாகராஜ் சொன்னாரு, நான் மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக பணி செஞ்சுள்ளேன். அது மட்டுமல்லையே.